பாடம் 9. மெய் எழுத்துகளின் வகைகள். மெய் எழுத்துக்களை மூன்று வகையாக பிரிப்பர். மெய் எழுத்துகள் வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் இக், இச், இட், இத், இப், இர். மெல்லினம் இங், இஞ், இன், இன், இம், இன். இடையினம் இ, இர், இல், இவ், இழ், இள். வல்லினம் வன்மையான ஓசை உடையவை வல்லினம். மெல்லினம் மென்மையான ஓசை உடையவை மெல்லினம். இடையினம் வல்லினம் மெல்லினம் ஆகிய இரண்டுக்கும் இடைப்பட்ட ஓசை உடையவை இடையினம்.